Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் பிரதமர் மோடியின் நாற்காலியை பிடித்து ராகுல் காந்தி ஆட்டியிருப்பதாக கூறியுள்ளது. வாக்கு திருட்டு மூலமாக திருட்டு வெற்றியை பாஜக பெற்றிருப்பதாக ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். பிரதமரும் உள்துறை அமைச்சரும் வாய்மூடி கிடக்கிறார்கள். போலி தேர்தல் அம்பலமானதை மௌனத்தால் மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகஸ்ட் 7ஆம் தேதியன்று நாட்டின் முக்கியமான ஊடகங்கள் அனைத்தையும் அழைத்து படம் போட்டு காட்டிவிட்டார் ராகுல் காந்தி. மோசடித்தனமான தேர்தலை மோசமான முறையில் தேர்தல் ஆணையம் முறையாக நடத்தி காட்டியிருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டினார் ராகுல் காந்தி. கர்நாடகாவில் உள்ள மத்திய பெங்களூரு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மகாதேவபுரா சட்டமன்ற தொகுதியில் 1,00,250 வாக்குகள் திருடப்பட்டுள்ளது. போலி வாக்காளர்கள் இல்லாத முகவரிகள், ஒரே முகவரியில் பதிவு செய்யப்பட்டுள்ள அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்கள், செல்லாத புகைப்படங்கள், படிவத்தின் 6இன் தவறான பயன்பாடு ஆகியவற்றால் இந்த மோசடி நடந்துள்ளதாக ராகுல் காந்தி கூறியதை குறிப்பிட்டுள்ளது. போலி வாக்காளர்களாக 11,965 பேர் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். தவறான முகவரி கொடுத்தவர்களாக 40,009 பேர் உள்ளனர். ஒரே முகவரியில் 10,452 பேர் இருக்கிறார்கள். 4,132 வாக்காளர்களுக்கு நிழற்படம் இல்லை. படிவம் 6ஐ தவறாக பயன்படுத்தியிருப்பவர்களின் எண்ணிக்கை 33,692 ஆகும். 5 மாதங்களில் அதற்கு முந்தைய 5 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை 18 வயதுக்கு மேற்பட்ட மக்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருந்தது. வாக்குப்பதிவு நாளில் மாலை 5 மணிக்கு பிறகு திடீரென வாக்குப்பதிவு அதிகரித்தது. தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு தொடர்பான ஆவணங்களை வழங்காமல் காலம் தாழ்த்துகிறது மற்றும் சிசிடிவி காட்சிகள் போன்ற ஆதாரங்களை அழிக்கிறது. படிவம் 6 தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. 18 வயது நிரம்பிய புதிய வாக்காளர்களை சேர்க்கும் படிவம் இது. இந்த படிவத்தை பயன்படுத்துவோர் வயது வரம்பு பெரும்பாலும் 18-லிருந்து 25 வயதாக இருக்கும். ஆனால் இந்த வயதில் எவரும் இல்லை. 97, 85, 75 வயதுகளில் பலரும் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். 70 வயது மூதாட்டி ஒருவர் தனது பெயரை 2 வாக்குச்சாவடிகளில் சேர்த்திருக்கிறார். 2 இடத்திலும் அவர் வாக்களித்துள்ளார். மகாதேவபுரா தொகுதியில் மட்டும் ஒரே வாக்காளர் வாக்காளர் பட்டியலில் வெவ்வேறு பூத் எண்களின் கீழ் வருகிறார். ஒரே வாக்காளர் வெவ்வேறு மாநிலங்களின் வாக்காளர் பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளார். வாக்குகளை திருட தவறான முகவரிகளில் உள்ள பல போலியான வாக்காளர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளார்கள்.
முகவரிகள் இல்லை அல்லது முகவரி வரவேண்டிய இடங்களில் 0 என்று இருக்கிறது. ஒரே முகவரியில் அதிக அளவிலான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். 80 பேர் வசிப்பதாக ஒரே வீட்டின் முகவரி உள்ளது. ஆனால் அந்த முகவரியில் அப்படி யாரும் இல்லை. ஒரே ஒரு படுக்கை அறை கொண்ட வீட்டில் 46 பேரின் பெயர் இருக்கிறது. ஒரே வாக்காளருக்கு 4 வாக்குச்சாவடிகளில் வாக்கு இருக்கிறது. கர்நாடகாவில் ஒரு நபர் பல பூத்துகளில் வாக்களித்துள்ளார். ஆதித்யா ஸ்ரீவத்சவா என்பவருக்கு மகாராஷ்டிராவில் ஒரு ஓட்டும், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஓட்டும், பெங்களூரு மகாதேவபுரத்தில் 2 ஓட்டும் இருக்கிறது. ஒரே ஒரு தொகுதியில் நடந்த மோசடியை கண்டுபிடிக்க 6 மாதம் ஆகிவிட்டது. தேர்தல் ஆணையம் எங்களுக்கு மின்னணு தரவை வழங்கவில்லை. நாங்கள் இதனை ஆராய்வதை தேர்தல் ஆணையம் விரும்பவில்லை. மின்னணு தரவை தந்தால் 30 வினாடியில் மொத்த தவறையும் கண்டுபிடித்து விடுவோம். அதேபோல் சிசிடிவி காட்சிகளை பார்க்கவும் அனுமதிக்கவில்லை. வாக்கு திருட்டு மோசடியை மறைக்க தேர்தல் ஆணையம் முயற்சிப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். வாக்குப்பதிவு கருவிக்கு முன்பாக இந்தியாவில் அனைவரும் ஒரே நேரத்தில் வாக்குச்சீட்டு மூலம் வாக்களித்திருந்தனர். ஆனால் இப்போது தேர்தல்கள் மாதக்கணக்கில் நடக்கின்றன. எதற்கு இத்தனை கட்டங்களாக தேர்தல்கள்? அட்டவணை திடீரென மாற்றப்படுகிறது. இவை அனைத்தும் தேர்தல் நடைமுறையை கட்டுப்படுத்தவே மேற்கொள்ளப்படுகிறது. நான் சொல்லும் வாக்கு திருட்டுகள் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் நடைபெறவில்லை. பல இடங்களில் இப்படி நடந்துள்ளது. பாஜகவுடன் கூட்டு வைத்து அக்கட்சி வெல்வதற்கு உதவ வாக்கு திருட்டில் தேர்தல் ஆணையம் ஈடுபடுகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 25 தொகுதிகளில் 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றது. ஆட்சியில் இருக்க நரேந்திர மோடிக்கு 25 இடங்கள் தேவைப்பட்டது. அதனால்தான் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வழங்கவில்லை. இத்தகைய வாக்கு திருட்டின் மூலம் ஜனநாயகம் அழிக்கப்படுகிறது. இவைதான் ராகுல் காந்தி எழுப்பிய கேள்விகள். இதற்கு இதுவரை தேர்தல் ஆணையம் முறையான பதிலை சொல்லவில்லை. ராகுல் காந்தி தவறாக வழிநடத்துவதாக தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. ராகுல் சொன்ன பகிரங்க குற்றச்சாட்டு எதற்கும் நேரடியான பதில் இல்லை. பாஜகவின் நாளாந்தர பேச்சாளரை போல பதில் சொல்கிறது தேர்தல் ஆணையம். பிரமாண பத்திரம் எடுத்துக்கொண்டு ராகுல் இதனை சொல்ல வேண்டுமாம் தேர்தல் ஆணையம் சொல்கிறது. மக்கள் மன்றத்தில் சொல்லியிருக்கிறார் ராகுல். இதனை விட வேறு என்ன வேண்டும்? நான் சொல்வதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்பதை உறுதி செய்துள்ளார் ராகுல். இதைவிட வேறு என்ன வேண்டும்? கடந்த 4 ஆண்டு காலமாக தேர்தல் ஆணையத்தை தனது கைப்பாவையாக மாற்றியது மோடி அரசு. அதன் விளைவுகளைத்தான் 2024 தேர்தலில் நாம் பார்க்கிறோம். தேர்தல் ஆணையத்தின் மேற்பார்வையில் தேர்தல் நடந்தால் நியாயமான தேர்தலாக அது இருக்காது. உச்சநீதிமன்றம் இதில் தலையிட வேண்டும் என்று வலியுறுத்தி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.